பொம்மபுரம் ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களே, இந்த நாட்டின் சிவநெறியை செந்தமிழை புரந்து திருக்கோயில்களையெல்லாம் பொலிவுறச் செய்கின்ற புண்ணியம் படைத்த சிரவையாதீனம் தவத்திரு சுந்தர அடிகளார் அவர்களே, இந்த திருமடத்திர்களுக்கு தக்க துணைவராக இருந்து கொண்டு தன்னுடைய செல்வத்தை அருட்செல்வமாக மாற்றி அன்னதான வள்ளலாக விளங்குகின்ற அன்னூர் கோவிந்தசாமி நாயுடு அவர்களே, பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய அருமை செல்வர் ஆதீன புலவர் சுகிசிவம் அவர்களே, அன்பு பெருமக்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கௌமார மடாலயத்தின் 80வது ஆண்டு நிறைவு விழா கூட்டம் இந்த கூட்டம். காலையிலே இந்த மண்டபத்தை திறந்து வைத்து நம்முடைய பொம்மபுரம் ஆதீன மகாசன்னிதானம் அவர்கள் அருளுரை வழங்கினார்கள். பலரது நல்லுரைகளை கேட்டீர்கள். சிறப்பாக அந்த விழா நடந்தது. எண்ணிய அளவுக்கும் மிக அதிகமாக அதனுடைய சிறப்பு வெளிப்பட்டதை நாம் பார்த்தோம். மிக குறைந்த அளவிலே அன்பர்களுடைய கூட்டத்தோடு அது நடைபெறும் என்று கருதிய அமைப்பு ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து கூடியிருந்து அதனை சிறப்பாக நடத்துவதற்குரிய வாய்ப்பாக குருவருள் துணை புரிந்தது. இந்த காலை நிகழ்ச்சிக்கு பிறகு இப்பொழுது பிற்பகல் நிகழ்ச்சியாக இந்த திருமடத்தை தோற்றி வைத்த ஞான வடிவமான மகா சன்னிதானம் தவத்திரு ராமானந்த அடிகளாரது அருள் உணர்வை எண்ணுகின்ற வகையில் இந்த திருமடத்தினுடைய 80 ஆண்டு நிறைவு விழாவை நாம் கொண்டாடுகிறோம்.